நாளைக்கு சாப்பிடவே மாட்டியா இங்க பாருங்க கண்ணு வைக்காதீங்க அப்புறம் என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழியில சொல்றேன் அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா சொல்றேன் நான் கழிச்சேன் ரெண்டு சட்டி கிடையாதியா உங்க <laughs> அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான் கொடுக்கணும் ரெண்டில் ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுற நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையங்களை கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க தான் சாப்பிட மாதல்ல இன்னைக்கு சாயந்திர வாடகை கொடுக்கலாம் ஒட்டி செட்டி எல்லாம் தூக்கி வெளியிருவாங்க தமிழ் சீக்கிரமா திருப்படி போது பெரிய

ஓ யாரு நீங்க வெங்கடாஜலபதி பாவம் அப்பா சீக்கிரம் வாடா

ஏன்டா இது முடியா கம்பியாடா கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறா கம்மு நாட்டி கம் ஆன் கம் ஆன் வெயிட் வெயிட் மேன் குயிக்கியா டேய் ஏன் நீ டென்ஷன் ஆகற இங்க நாலஞ்சு கம்பி உலந்துற போகுது மூடி நில்லடா ஏன்டா பூட்டு நக்கற பாத்துல இதுக்கு முன்னால பாத்துக்கேன் பா என்ன பாத்துர்க்க பாத்துக்கேன் ஆ பை சோ மச் ஆஃப் கீஸ் தி ஸ்ட்ரீட் ஆல் ஹவுஸ் மை ஹவுஸ் அதாவது இந்த தெருவுல இருக்கிற வீடு پورا ஏன் வீடு அப்படியே ஷட் அப் யுவர் மவுத் கம்மியா பாடா கேட்டுற பாத்துக்கா பொத்துன கீழ உணர்ந்து கையை காலம் உடைச்சுக்குவேன் ஆமா வீட்டு பக்கத்துல இருக்கு இந்த வீட்டுலயே நானு பிகர்ஸ் இருக்கு ஆனா நீ தாங்க மாட்டேன் நான் எதுக்கு சொல்ல இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டு சுத்தி ஒரே பிகர்மையா எல்லாம் என்கிட்ட வந்து ஐ லவ் யூ ஐ லவ் ஒரே தொந்தரவுங்க இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே அதனால தான் நான் வேற வீட பாக்குறேன் அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா இல்ல ஓன் தொந்தரவு தாங்க முடியாம ஒன்னு துரத்தி விட்டாங்க படுவா என்ன டச் பண்ணி பேசுற அப்புறம் வீடு கிடைக்காது ஐ வாண்ட் யூ சார் ஆமா என்ன வாடகை எவ்வளவு அட்வான்ஸ் வாடகை சிம்பிள் தான் 1000 ரூபீஸ் அட்வான்ஸ் 10000 ரூபீஸ் என்ன இல்லையா இல்லங்கிறது ஒண்ணு தான் நோங்கிறது ஒண்ணு தான்டா நிறுத்து நிறுத்து டேய் டிரைவர் வேற நிறுத்து ஏன் ஜாமி வண்டி சொன்னே

என்ன சொல்றீங்க பின்ன என்ன அளவெடுக்கவே ஆரம்பிக்கல அதுக்கெல்லாம் போற என்ன இங்கிலீஷ்ல சொல்றேன் ஆமாக்கா உங்க கிட்ட பேசுறதுல மயங்கி அளவு கொடுக்க மறந்துட்டேன் எடுத்துக்கங்க இப்பவே எடுத்துறேன் 16 46 46 46 உங்க அம்மா சொல்லிட்டேன் இல்ல அம்மாக்கள சொல்லிட்டேன் கடைக்கு வந்துரு எதுக்கு தையல் நான் என்ன பண்ண போறேன் சொல்ல கூடாதுமா ஒரு பொண்ணு எப்போ ஒரு கைத்தொழில் வச்சிக்கிடணும் எனக்குதான் கைத்தொழில் நல்லா தெரியுமே எது சமைக்க தெரியும் சொன்னேன் அதுதான வேற என்னமோ நினைச்சேன் அப்ப எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு நாளைக்கு வரேன் அடிக்கடி வரியா

மாளிகை மொஜ முல் நம்ம வீட்டுக்கு வலது வலதுகால எடுத்து வச்சிட்ட வாயிலே இல்ல மூக்கால என்ன மாமா தெரியாத கூட கேக்குறீங்க அது இடது கைதான் அது அசிங்கமா இருக்குமே நான் தானே சாப்பிட உங்களுக்கா ஊட்டி விட்டேன் ஐயோ உன் கையால ஊட்டி விட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்

பொட்டாம்பட்டி கொட்டரப்பட்டி வாடிப்பட்டி வாடகைப்பட்டி அந்த பட்டி இந்த பட்டி எல்லா ஊர்ல இருந்தா வந்தாங்க என்ன மாதிரி கருகர்னு இருந்தனால நான் தான் வெட்டி விட்டுட்டேன் அப்போ கள்ளி பொண்ணு வளைச்சு போட்டு நீ என்னம்மா நல்ல தொழிலாளி இந்த பொண்ணு இவளும் டெய்லரிக்கு ஆசைப்படுறா வளைச்சு போட்டு வச்சுக்கலாம்னு சொல்ல ஆமா மலத்தி என்னமோ தெரியல உன்னை பார்த்ததுல இருந்து என் பொண்ணு தெக்க கத்துக்கணும்னு துடியா துடிக்கிறான்

ஏதோ எங்களால சில்லறைய கொடுக்கறோம் ஐயோ சில்லறைகள் ரெயில எனக்கு வேணாம் நான் உங்க பாப்பாவுக்கு ஃப்ரீயாவே கத்து தரேன் அப்ப பாப்பாவோட கடை உங்க அக்கா விட எனக்கு கடையா முக்கியம் எப்படியோ என் மகள தேத்துனா சரி நீங்க கவலையே படாதீங்க உங்க பொண்ணே பெரிய லெவல்ல முன்ன கொண்டு தரேன் ஏ தைக்கணும் எத உன்ன தக்கற என்னடா சோமாரி பாண்ட தக்கி சொல்லி துணி கொடுத்தா ஒத்த கால தச்சிட்டு இன்னொரு கால என்னடா ஒரு மீட்டர் துணி என்கிட்ட குடுத்துட்டு அளந்து பார்த்தா அரை மீட்டர் தான் இருக்கு ஒரு கால தைக்காம பத்து கால தைப்பாங்க ஏன்டா ஜாக்கெட்ட ஓட்டை போட்டுட்டு ஜாலியா ஜாக்கெட்னு சொல்லி முண்டும் அறிவத்தை முண்டம் கையில ஜாக்கெட் தைக்க சொன்னா ஆம்பளைங்க பகியன் மாதிரி முடிஞ்ச பாரு இப்ப என்ன என்ன வளச்சோடீங்க ஹேய் ஓனமா உங்க அக்கா எவ்வளவு தங்கமான பொண்ணு அவளுக்கு போய் தம்பியா பிழந்திருக்கிறையே அது மட்டும் தான் சார் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போனோம்

என் வா என்ன ஆகுறது உனக்காகத்தான் என் குடும்பத்தையே கோவிலுக்கு அனுப்பி வேஷம் போட்டு எங்களை ஏமாத்திட்டியா ஆம்பளையா இவ உடனே போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க பொம்பல வேஷம் போட்டு என் பரம்பரையுமே கெடுத்துட்டியடா உன் பரம்பரை எங்க கிடத்த ஒன்னதான கிடத்த இவனே பஞ்சாயத்துல நிக்க அப்பதான் இவனுக்கு புத்தி வரும் ஓ பஞ்சாயத்து போலாமே அங்கேயும் உங்க பொண்ணு வாந்தி எடுக்கும் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க இப்ப என்னடி செய்யறது பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க ஆமாப்பா நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பா எனக்கு மண்ணுலாக்கு ஆகும்போது ஆக மழ மழதில் கோழ்மழில் கோப